நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நடக்க இருக்கின்ற மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவலக உதவியாளர், சோப்தார் போன்ற பணியிடங்களுக்கான ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு கேள்வி இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஆந்திராவினுடைய முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடு, அருணாச்சல பிரதேசம் வந்து பேமா காண்டு, அசாம் வந்து பிஸ்வா சர்மா, பீகார் வந்து நிதிஷ்குமார், சத்தீஸ்கர் வந்து விஷ்ணுதேவ் சாய், டெல்லி வந்து ரேகா குப்தா, கோவா வந்து பிரமோத் சாவந்த், குஜராத் வந்து பூபேந்திர பட்டேல், ஹரியானா வந்து நயாப் சிங் சைனி. இந்த குஜராத் மாநிலத்திலிருந்து மோடி வந்து அவருடைய சொந்த மாநிலம் வந்து இந்த குஜராத் மாநிலம். ஹரியானா வந்து நயாப் சிங் சைனி, இமாச்சல் பிரதேஷ் வந்து சுக்விந்தர் சிங் சுகு, ஜம்மு காஷ்மீர் வந்து ஒமர் அப்துல்லா, அது வந்து யூனியன் பிரதேசம். ஜார்க்கண்ட் வந்து ஹேமந்த் சோரன். இப்போ ரீசெண்டாக இந்த ஜார்க்கண்டில் இவங்களோட அப்பா தான் இறந்தார். சரி, அதனால் ஆன்சர் வந்து பார்த்து கவனமாக ஃபில் பண்ணுங்கள். ஹேமந்த் சோரன். கர்நாடகா வந்து சித்தராமையா, கேரளா வந்து பினராயி விஜயன். இங்கேயும் முன்னாள் முதல்வர் முதல்வர் அச்சுதானந்தம் ரீசெண்டாக மறைஞ்சார். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து சார்ந்தவர். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் வந்து மோகன் யாதவ், மகாராஷ்டிரா வந்து தேவேந்திர பட்னாவிஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மணிப்பூர். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமலில் உள்ளது. மேகாலயா வந்து கொங்கல் சங்மா, மிசோராம் வந்து பார்த்திங்கன்னா பியு லால்துஹோமா, நாகாலாந்து வந்து நெபியூ ரியோ, ஒடிசா வந்து மோகன் சரண் மாஜி, புதுச்சேரி வந்து யூனியன் பிரதேசம் என் ரங்கசாமி, பஞ்சாப் வந்து பார்த்திங்கன்னா பகவந்த் சிங் மான், ராஜஸ்தான் வந்து பஜன் லால் சர்மா, சிக்கிம் வந்து பிரேம் சிங் தாமங், தமிழ்நாடு வந்து எம் கே ஸ்டாலின், தெலுங்கானா வந்து ரேவந்த் ரெட்டி, திரிபுரா வந்து டாக்டர் மாணிக் சஹா, உத்தரப்பிரதேசம் வந்து ஆதித்யநாத், உத்தரகாண்ட் வந்து பார்த்திங்கன்னா புஷ்கர் சிங் தாமி, மேற்கு வங்காளம் பார்த்திங்கன்னா மம்தா பானர்ஜி. இதை நல்லா ஞாபகம் வச்சுருங்க, ஒரு வாட்டி ரீட் பண்ணிவிட்டு போயிருங்க.